வணக்கம் தலைமையிலே. இஸ்ரேல் காசா போர் ஓய்ந்து விட்டது, சமாதானம் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு பின்பு இப்பொழுது ரஷ்யா உக்ரைன் இடையேயான சண்டை நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டு விடும் என்று தோன்றுகிறது. ட்ரம்ப் வந்து வியாழக்கிழமை இருபத்தி எட்டு அம்சங்கள் அடங்கிய போர் நிறுத்த ஒப்பந்தத்தை, அந்த திட்டங்களை வந்து முன்வைத்துள்ளார். இரண்டு தரப்பும் ஏற்றுக்கொள்வார்கள், இதை ஏற்றுக்கொண்டு சண்டை நிறுத்தத்திற்கு செல்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதில் வந்து புதன்கிழமை இதை பற்றி பேசினாங்க. வியாழக்கிழமை இந்த இருபத்தி எட்டு அம்ச திட்டங்கள் அடங்கிய அந்த ஃபைலை வந்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியிடம் அமெரிக்க இராணுவ தளபதிகள் அதை கொடுத்து, நீங்க படித்து பாருங்கள், சண்டை நிறுத்தத்தை ஒப்பந்தத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. இது ஏன் உக்ரைன் அதிபர்கிட்ட மட்டும் கொடுத்துருக்காங்க, ரஷ்ய அதிபருக்கு கொடுக்கவில்லை என்றால், இது வந்து ஐரோப்பிய நாடுகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சாப்பாடு ரஷ்யாவால் செய்யப்பட்டது, அமெரிக்காவால் பரிமாறப்படுகிறது அப்படிம்பாங்க. இது ஒரு ஆங்கிலத்தில் பொதுவாக இப்படி சொல்லுவாங்க, cooked by Russia served by America அப்படிம்பாங்க. பொதுவாக இப்படி சொல்லுவாங்க. பொதுவாக ஒன்று தெரிஞ்சுக்கணும், ஐரோப்பிய நாடுகள் ஒரு சண்டையில் தோல்வி அடைந்து விட்டால் நிச்சயம் வெற்றி பெற்றவர்கள் சொல்வதை கேட்க வேண்டும். இதுதான் உலக வி நியதியாகவே இருக்கும். தோற்றவர்களுக்கு என்று எப்பொழுதுமே வரலாறு கிடையாது. அது அப்படி பார்க்கும்போது இதில் உக்ரைன் தான் அதிகமாக சமரசம் செய்து கொள்ள வேண்டி இருக்கும். அதே போல உக்ரைன் தொடர்ச்சியாக வந்து யூரோப் யூனியனை நம்பி செயல்பட முடியாது வருங்காலத்தில். ஏன்னா அவர்கள் இன்றைக்கு வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக ஐரோப்பிய நாடுகள் ஒரே ஒரு இராணுவ வீரரை கூட அதிகாரப்பூர்வமாக உக்ரைனுக்குள்ள அனுப்பலை. ஆயுதங்கள் கொடுத்தாங்க, பணம் கொடுத்தாங்க. ரெண்டாவது, இந்த ஐரோப்பிய தலைவர்கள் மற்றும் இந்த ஜெலன்ஸ்கி, உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அந்த மக்களை, இந்த உலகை மிகவும் ஏமாற்றுகிறார் என்று சொல்லணும். போன வாரம் ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தம் பிரான்ஸ் நாட்டு அதிபருக்கும் மெக்ரானுக்கும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இடையில போடப்பட்டது. உலகம் முழுவதும் மிகப்பெரியதாக பேசப்பட்டது. அதில் முக்கியமாக என்ன சொன்னாங்கன்னா, நூறு ரஃபால் போர் விமானங்கள், பிரான்சுடைய ரஃபால் போர் விமானங்கள் உக்ரைனுக்கு கொடுக்கப்படும், உக்ரைனை பலப்படுத்தப்படும், பிற ஆயுதங்கள் கொடுக்கப்படும் சொல்லி பிரான்ஸ் தரப்புல சொன்னாங்க. மிக பெருசாக எல்லாம் பேசினாங்க. அதை நீங்க உள்ள போய் பார்த்தா தான் புரியும். இதற்கு பத்து ஆண்டு காலம் ஆகும். நூறு போர் விமானங்கள் கொடுத்து முடிக்க பத்து ஆண்டு காலம் ஆகும்னு சொல்லி அதோட கட்டளைகள், கண்டிஷன்ஸ் அப்படிதான் அதில் இருந்துச்சு. இது ஒரு மிகப்பெரிய பித்தலாட்ட வேலை தான் செய்யறாங்கன்னு சொல்லணும். அந்த மக்களை ஏமாற்றுகிறார்கள்னு தான் சொல்லணும் ஜெலன்ஸ்கி தான். அடுத்த வருஷமே உக்ரைன் உக்ரைன் வசம் இருக்காது இந்த சண்டை தொடர்ந்து நடந்தால். இன்றைக்கு வந்து முப்பது சதவீத நிலப்பரப்பை உக்ரைனுடைய இடத்தை ரஷ்யா பிடிச்சிட்டாங்க. உக்ரைன் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா அஞ்சுல ஒரு பாகத்தை பறிகொடுத்திருக்கோம்னு சொல்றாங்க. அவங்க சொல்றது இருபது சதவீதம். ஆனா உலக நாட்டு ராணுவ ஆய்வாளர்கள் முப்பது சதவீதம் பறி போய்விட்டது அப்படிங்கிறாங்க. நேற்று கூடிய முக்கியமான நகரம் உக்ரைன் நகரம் ரஷ்யா வசம் போச்சு. உக்ரைன் வந்து அதை மறுத்தாங்க. ஆனா ரஷ்ய அதிபர் புட்டின் அங்கே சென்று இராணுவ தளபதிகளை பார்வையிடுவது போல ஒரு பதிவேற்றத்தை கொடுத்தார். அப்போ ரொம்ப நாளைக்கு இந்த உக்ரைனுடைய பொய்கள் எடுபடாது. இந்த இருபத்தி எட்டு அம்ச திட்டங்கள் அம்சங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ளப்படாவிடாலும் பேசி முடித்து சில சிலது மட்டுமே ஏற்றுக்கொள்ளாமல் போவார்கள். ஆனால் சண்டை நிறுத்தம் நிச்சயமாக வரும். இது முக்கியமா என்ன சொல்லப்படுதுன்னா, எப்படி இந்த இஸ்ரேல் காசாக்கிடையே போர்ட் ஆஃப் பீஸ் பிஓபி உருவாக்குனாரோ ட்ரம்ப், அதே போல இங்கேயுமே ஒரு போர்ட் ஆஃப் பீஸ் உருவாக்கப்படும். அதற்கு ட்ரம்ப் தலைவராக இருப்பார், இருந்து இரண்டு தரப்பையும் கண்காணிப்பார். இந்த போர் நிறுத்தத்தை மீறினால் தடைகள், பொருளாதார தடைகளை மிக அதிகமாக கொண்டு வருவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல இது முக்கியமாக வந்து அடுத்து வந்து உக்ரைனுடைய இறையாண்மை பாதுகாக்கப்படும், உக்ரைன் உக்ரைனாக இனிமேல் செயல்படும். இது முக்கியமானது. அது வந்து ரஷ்யாவின் ஒரு பகுதியாக மாறாது. வரும் காலங்களில் உக்ரைன் உக்ரைனாக தொடரும். முக்கியமாக அடுத்து மூன்றாவது பார்த்தா, உக்ரைனில் நூறு நாட்களுக்குள், அது மூன்று மாசம் சொல்லலாம், நூறு நாட்களுக்குள் பொது தேர்தலை நிச்சயம் ஜெலன்ஸ்கி நடத்த வேண்டும். இப்போ உக்ரைன்ல வந்து தேர்தல்கள்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த ஜெலன்ஸ்கியை வந்து இல்லீகல் பிரசிடென்ட் பாங்க. அவர் வந்து அதிபரே கிடையாது, மக்கள் தேர்ந்தெடுக்கவில்லைன்னா ரஷ்யா குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. ஜெலன்ஸ்கி என்ன சொல்லுவார்னா, சண்டை சமயத்தில் தேர்தலை நடத்த முடியாது அப்படிம்பாரு. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நூறு நாட்களுக்குள் தேர்தலை நடத்தி உக்ரைன் அதிபர் மக்களிடையே சந்திக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இனிமேல் ரஷ்யா நிச்சயமாக உக்ரைன் மட்டுமல்ல பிற பக்கத்தில் உள்ள நாடுகளை தாக்குதல் நடத்தாது. அதே சமயத்தில் நேட்டோ விரிவாக்கம் செய்யாது. இனி நேட்டோல வந்து புதிதாக பிற நாடுகளை சேர்த்து சேர்த்து கொள்ள மாட்டோம். நேட்டோவில் நிச்சயமாக உக்ரைனுக்கு இடமில்லைன்னு சொல்லியிருக்காங்க. நேட்டோங்கிறது அமெரிக்கா தலைமையிலான அது ஒரு இராணுவ கூட்டமைப்பு. அதுல வந்து உக்ரைனுக்கு இடம் இல்லை, இனி நேட்டோவை பெரிது பண்ண மாட்டோம், ரஷ்யாவும் யாரையும் தாக்கு தாக்கக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. அதே சமயத்தில் போலந்து நாட்டில் ஐரோப்பிய யூனியனுடைய, அது நேட்டோவுடையது கிடையாது, நேட்டோனா அமெரிக்கா வரும், ஐரோப்பிய யூனியன் போது அதில் அமெரிக்கா வராது. ஐரோப்பிய யூனியனுடைய போர் விமானங்கள் போலந்தை பாதுகாக்க நிறுத்தப்படும் அப்படிங்கிறாங்க. அதே போல உக்ரைன்ல வந்து இனிமேல் இராணுவ வீரர்களின் எண்ணிக்கையை ஆறு லட்சம் வைத்துக் கொள்ளலாம், ஆறு லட்சமாக அவர்கள் இராணுவ வீரர்களை வைத்துக் கொள்ளலாம், குறைக்கணும்னு இருக்காங்க. இப்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அதே போல உக்ரைனின் பாதுகாப்புக்கு உக்ரைன் வந்து இந்த போர் நிறுத்தங்களை மீறாவிட்டால் அதனுடைய பாதுகாப்புக்கு அமெரிக்கா உத்தரவாதம் அளிக்கும். உக்ரைன் மீண்டும் கட்டித்தரப்படும், அதுல இடிந்து போன உக்ரைன் எல்லாமே மீண்டும் கட்டித்தரப்படும். அதற்கு அமெரிக்கா தலைமை ஏற்று அதற்கான செலவினங்களை பார்த்து கொள்வார்கள் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து உக்ரைன் பத்தி இருக்கு. ரஷ்யாவுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜி செவனோட ஜி எயிட்டாக ரஷ்யா சேர அழைப்பு விடுக்கப்படும் இருக்காங்க. நான் ஏற்கனவே பேசியிருந்தேன், இந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து இந்த ஜி செவன் நாடுகள், அதாவது அதாவது உலகத்தில் பொருளாதாரத்தில் வளர்ந்து விட்ட நாடுகள் ஜி செவன் அப்படிம்பாங்க, அதோடு ஜி எயிட்டாக ரஷ்யாவை சேர்ப்பார், ஜி நைனாக சீனாவை சேர்ப்பார் நான் ஒரு பதிவு கொடுத்திருந்தேன், அது அப்படியே பொருந்தி போயிருக்கு. ஜி எயிட்டாக மாற்றப்படும், நாங்கள் அழைப்பிதழை நாங்கள் ரஷ்யா கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ரஷ்யா சேருவது சேராமல் இருப்பது அவருடைய விருப்பம். இது ஏன் ட்ரம்ப் செய்கிறார்னா, இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பை உடைக்க வேண்டும் என்கிறது இதோட எண்ணம். பிரிக்ஸ் வந்து இப்ப வலிமையா போயிட்டு இருக்காங்க, இந்தியா, ரஷ்யா, சீனா, பிரேசில் போன்ற நாடுகள். இப்ப ஜி எயிட் என்று அழைப்புதல் கொடுத்து ரஷ்யாவை அங்க சேர்த்துக்கலாம், அடுத்து ஜி நைனுக்கு அழைப்புதல் கொடுத்து சீனாவை சேர்த்துக்கிட்டா இந்த பிரிக்ஸ் மிகப்பெரிய அளவில் வளராது என்பது ட்ரம்ப்போட எண்ணம். ஆனா ஒரு நாடு வந்து பிரிக்ஸ்லையும் இருக்கலாம், ஜி எயிட்லையும் இருக்கலாம், அது எந்த வித தப்பும் இல்லை, அது பிற்காலத்தில் பார்க்கலாம். ஆனா ஜி எயிட்டுக்கான அழைப்புதல் ரஷ்யா கொடுக்கப்படும் இருக்காங்க. ரஷ்யாவின் மீதுள்ள இந்த பொருளாதார தடைகள் படிப்படியாக பின்வாங்கப்படும், ஒவ்வொன்றாக படிக்கட்டு படிக்கட்டு அப்படிங்கிறாங்க, ஒவ்வொன்றாக பின்வாங்கப்படும் அப்படிங்கிறாங்க. போரில் பிடித்த பகுதிகளில் கிரிமியா, லூகான்ஸ், டான்டெக்ஸ் இந்த மூன்று பிரதேசங்களும் ரஷ்யாவின் டிஃபேக்டோ, அதாவது ரஷ்யாவை தாண்டி வெளிநாட்டில் உள்ள பிரதேசங்களாக, ரஷ்யாவின் பிரதேசங்கள் தான் அது ரஷ்யாவை தாண்டி வெளிநாட்டில் உள்ளதுன்னு அர்த்தம் அர்த்தமாகும் டிஃபேக்டோங்கும் போது. அப்படி அது ரஷ்யாவுடையது என்று உலக நாடுகள் அங்கீகாரம் கொடுக்கும், அமெரிக்காவும் அதை ஏற்றுக்கொள்ளும். அந்த மூன்று மா பிரதேசங்கள் ரஷ்யாவோட இருக்கும் இனிமேல். அடுத்து கெர்சோன் மற்றும் ஜபோர்ஜியா இந்த பகுதி வந்து லைன் ஆஃப் கண்ட்ரோல் மாதிரி, இதுவுமே ரஷ்யாவுடைய தான், இதுவுமே ரஷ்யாவுக்கு தான் போய் சேருது.
லைன் ஆஃப் கண்ட்ரோல்பாங்க, பஃபர் ஜோன், ஒரு பாதுகாப்பு மண்டலம் போல மாற்றப்படும். ஆனால் இது ரஷ்யாவுடையது. ஆக மொத்தம் இந்த ஐந்து பகுதிகள் இந்த போரில் ரஷ்யாவுக்கு கிடைத்த வெற்றியின் பரிசாக ரஷ்யா கொடுக்கப்படும். பிற பகுதிகளில் ரஷ்யா பிடித்து வைத்திருக்க பிற பிரதேசங்களிலிருந்து ரஷ்ய இராணுவங்கள் வெளியேற வேண்டும். இந்த சண்டை முடிவு அப்படிதான் வருது. இந்த ஐந்து பிரதேசங்கள் இந்த சண்டையில் ரஷ்யா வெற்றி பெற்று விட்டது என்பதை காட்டுவ விதமாக ரஷ்யாவோடு இணைக்கப்படும், உலக அளவில் அங்கீகாரம் தரப்படும். அதற்கு பின்பு பிற பகுதிகளிலும் எனக்கு ரஷ்ய ராணுவ வீரர்கள் வேகமாக முன்னேறிட்டு இருக்காங்க. அதிலெல்லாம் பின்வாங்கி அதை வந்து உக்ரைனுக்கு பழையபடி கொடுத்துடணும். அதே போல ஜபோர்ஜியால வந்து ஒரு மின்சாரம் தயாரிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு இருக்கு. அந்த பகுதியில் இனிமேல் தயாரிக்கப்படும் மின்சாரம் இரண்டாக பிரிக்கப்படும். ரஷ்யாவிற்கு பாதி, உக்ரைனுக்கு பாதி. அந்த இடத்துல மட்டும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது மிக பிரம்மாண்டமானது, ஏகப்பட்ட மின்சாரம் வருது. அதை வந்து முழுக்க ரஷ்யா கொடுத்துட்டாங்கன்னா உக்ரைனை மிக சிரமப்பட்டுருவாங்க. அதனால் வந்து பாதி பாதியா அந்த மின்சாரம் தரப்படும் சொல்லியிருக்கிறாங்க. போர் நிறுத்தத்துக்கு மிக முக்கியமான காரணம் வந்து ரொம்ப நாளாக அந்த சண்டை நீடிச்சிருக்கு. குளிர்காலம், இந்த குளிர்காலத்துல நடுங்க வைக்கும் குளிர்காலமா இருக்கும். வருகின்ற டிசம்பர் ஜனவரி மாசங்கள் அந்த பிரதேசங்கள்ல இராணுவ வீரர்கள் சண்டையும் போட முடியாது. இப்படி தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி கொண்டு இருவருமே மின் கட்டுமானத்தை அடித்து உடைத்துக் கொண்டிருந்தால் மக்கள் குளிர்காய முடியாது, ரொம்ப சிரமமா போயிடுவாங்க. அதனால இந்த போர் நிறுத்தம் வருவதற்கு இதெல்லாம் ஒரு காரணமா அமையும். அதே போல பிடித்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் இரண்டு தரப்பிலுமே பிடிச்சு வச்சிருக்காங்க. அந்த போர் கைதிகள் கைதிகள் பணைய கைதிகள், சடலங்கள் எல்லோற்று எல்லோரையுமே யார் யார்கிட்ட எவ்வளவு இருக்காங்களோ அப்படியே மாற்றிக்கொள்ள வேண்டும். இதுல எந்தவித நிபந்தனை இல்லை. எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர்த்தையுமே இரண்டு தரப்பும் மாற்றி கொடுத்து விட விட வேண்டும். சண்டையில் ஈடுபட்டதால் இவர்கள் இனிமேல் போர் குற்றவாளிகள் சொல்லி இதில் யாருமே வர மாட்டாங்க. அனைவருக்குமே பொது மன்னிப்பு வழங்கப்படும். ரஷ்ய அதிபரோ உக்ரைன் அதிபரோ ரஷ்ய இராணுவ தளபதிகளோ உக்ரைன் இராணுவ தளபதிகளோ வருங்காலத்துல இவர்கள் மீதான வழக்குகள் தொடரப்படாது. இந்த சண்டைக்கு வந்து ஒரு பொது மன்னிப்பு கொடுக்கப்படும். இதெல்லாம் தான் முக்கியமாக சொல்லப்பட்டுள்ள இந்த இருபத்தி எட்டு அம்ச திட்டங்கள் உள்ள அம் சிறப்பு அம்சங்கள். ஒரு எண்பது சதவீதம் இது இரண்டு தரப்புமே குறை சொல்லிக்கிட்டாலுமே இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எது சொன்னாலுமே சரி, எண்பது சதவீதம் பேசி முடித்து இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்துவிடும் தான் தோணுது. இருபது சதவீதம் வேணா இந்த சண்டை தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நிச்சயமாக போர் நிறுத்தத்திற்கு இரண்டு தரப்பும் முன் வந்து விடுவார்கள். எனஃப் is enough, போதும் என்கிற மனநிலைக்கு இரண்டு தரப்புமே வந்துட்டாங்க. இதுல போர்ல வந்து மிகப்பெரிய வெற்றி ரஷ்ய தரப்புக்கு தான் பார்க்கப்படுது. ஏன்னா ரஷ்யா வைத்து உக்ரைன் சொன்னாலுமே சின்ன நாடுனாலுமே உக்ரைனுக்கு ஆயுதங்களை வாரி வழங்கியது அமெரிக்க தரப்பு. அந்த ஜோ பைடன் இருந்த காலத்துல. ஜோ பைடன் மாறி இப்ப ட்ரம்ப் வந்த பிறகு அது குறைந்துள்ளது. மற்ற ஐரோப்பிய நாடுகள் போட்டி போட்டு ஆயுதங்களையும் பண உதவியும் செய்தார்கள், மானசீகமாக உதவி செய்தார்கள். என்றாலுமே இந்த போர் நிறுத்தம் வந்த பிறகு உக்ரைனுடைய ஐந்து பிரதேசங்கள் ரஷ்யாவுக்கு தான் போகுது. ரஷ்யாவுடைய ஒரு மில்லிமீட்டர் இடம் கூட உக்ரைனுக்கு வரல. ஐந்து மிகப்பெரிய பிரதேசங்களை உக்ரைன் இந்த சண்டையில இழக்குது. இதுல கிரிமியா கூட முதல்ல இதுக்கு முன்னாலே பிடிச்சிட்டாங்க. ஆனா இந்த நான்கு புதிய பிரதேசங்கள் இந்த சண்டையில் கிடைத்த வெற்றியின் அடையாளம் சொல்லி ரஷ்யாவுக்கு பார்க்கப்படும். நிச்சயமா சண்டை நிறுத்தம் வர வேண்டும் தான் என்னுடைய எண்ணம். ஏன்னா மிகப்பெரிய குளிர்காலம், நோக்கம் இல்லாமல் இந்த சண்டை போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. போதும், இதுக்கோட நிறுத்திக்குவாங்கன்னு தான் தோணுது. நன்றிகள்.